21 ஜென்ம அல்லது 21 தலைமுறை முன்னோர்களுக்கு பித்ரு கடன் செய்ய வேண்டும் என்றால் அது எப்படி முடியும்? நிச்சயம் இந்த திருத்தலத்திலே முடியும். 3 ஜென்மங்களாக ஒருவர் செய்த பாவங்கள் குறையுமா தீருமா என்றால் அது தீரும். அது எங்கு தீரும்? அது இந்த தலத்திலே தீரும். நால்வராலும் பாடல் பெற்ற சிவ ஸ்தலமாக இது விளங்குகிறது. இப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம் எங்கு இருக்கிறது, அதனுடைய பெருமைகள் என்ன, தல வரலாறு என்ன, எந்தெந்த தெய்வங்கள் எல்லாம் இங்கு வந்து அவர்களுடைய சாபத்திலிருந்து நீக்கம் பெற்று அற்புதத்தை பெற்றிருக்கிறார்கள், இதனுடைய தொன்மை என்ன, இந்த ஸ்தலத்திலே கால் வைப்பதன் மூலமாக எப்படிப்பட்ட நல்ல பலன்களை எல்லாம் நாம் பெறலாம் என்பதை பற்றி இந்த பதிவிலே அடுக்கடுக்காய் நாம் காணவிருக்கிறோம். இந்த திருவெண்காடு என்ற பெயர் ஏன் வந்தது என்பதற்கே ஒரு அற்புதமான வரலாறு இருக்கிறது.